Thiruvilaiyadal puranam. இந்திரன் பழி தீர்த்தல். தேவலோகத்தில் ஆடல் பாடல்கள் சிறப்பாக நடந்து கொண்டிருந்தது. அதிலும் திலோத்தமை என்ற தெய்வமங்கை அற்புதமாக ஆடிக்கொண்டிருந்தாள். அவள் ஆட்டத்தில் மயங்கிய இந்திரன் அப்போது அங்கே வந்த தேவகுருவான பிரகஸ்பதியை கவனிக்கவில்லை. அதனால் வணங்கவில்லை. ஆட்டம் முடிந்ததும் பார்த்து கொள்ளலாம் என அலட்சியமாக இருந்துவிட்டான். குருவை அலட்சியப்படுத்தியதால் குரு கோபித்து கொண்டு தேவர்கள் கண்ணில் படாமல் மறைந்து விட்டார். ஆட்டம் முடிந்தது. தக்க பரிசளித்து திலோத்தமையை அனுப்பிய பின்தான் குருவை அலட்சியம் செய்தது இந்திரனுக்கு உரைத்தது. குரு இருப்பிடத்தை தேடி சென்றான். அவர்தான் மறைந்து விட்டாரே. நடந்த பின் வருந்துவது முட்டாள்தனம். வருந்தித்தான் என்ன பயன்? குருவை இழிவுபடுத்துவது பெரிய பாவமாயிற்றே. அதனால் இந்திரனது அறிவு, பலம், படிப்பு எல்லாம் மங்கியது. எப்போது இந்திரனின் பலம் குறையும் என்று காத்திருந்த எதிரிகளான அசுரர்கள் தேவர்கள் மேல் போர் தொடுத்து ஜெயித்து இந்திரனை விரட்டிவிட்டனர். இந்திரன் மற்ற தேவர்களுடன் போய் பிரம்மாவிடம் முறையிட்டான். காப்பாற்ற வேண்டும் என்று வணங்கினான். நடந்ததை கேள்விப்பட்ட பிரம்மா குருவை அவமானப்படுத்தியதன் கதி அதோ கதிதான். குருவின் அனுகிரகம் இல்லாமல் வெற்றி அடைய முடியாது. உங்கள் குரு கோபித்து கொண்டு போய்விட்டதால் ஒரு புதிய குருவை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள் என்றார். புதிய குருவையும் நீங்களே சொல்லுங்கள் என்று வேண்டினான் இந்திரன். தக்ஷ பிரஜாபதியின் மகனான விஸ்வரூபர் என்பவர் சிறந்த அறிவாளி. ஆனால் அசுரருக்கு மருமகனாயிற்றே என யோசித்தார். ஆயினும் வேறு சரியான குரு கிடைக்காததால் அவரையே வைத்துக் கொள்வது என முடிவாயிற்று. விஸ்வரூபமும் தன்னிடம் உள்ள ஒரு சிவ கவசத்தை இந்திரனுக்கு கொடுத்தார். இந்திரனும் அதை போட்டுக்கொண்டு எதிரிகளை ஜெயித்து மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து சொன்னபடி நடந்து வந்தான். கொஞ்ச நாள் சென்று விஸ்வரூபர் யாகங்களில் அவிர்பாகத்தை அசுரர்களுக்கு மறைமுகமாக கொடுத்து வருவதை அறிந்த இந்திரன் அவரது 3 தலைகளையும் வெட்டிவிட்டான். தவ வலிமையால் வேத பாராயணம் செய்த தலை மீன் கொத்தி குருவியாகவும், சுரபானம் செய்த தலை புறாவாகவும், உலக விவகாரங்களில் ஈடுபட்ட தலை நெருப்புக்கோழியாகவும் மாறின. உடல் பிசாசாக கருப்பு உருவமும் கோணலான முகமும் கையில் தடியும் துணியும் கொண்டு இந்திரன் எங்கு சென்றாலும் பயமுறுத்தியது. இதற்கிடையில் விஸ்வரூபனை இழந்த அவன் தந்தை கோபம் கொண்டு இந்திரனை கொல்ல ஒரு எதிரி உருவாக வேண்டும் என்று 8 நாட்கள் ஒரு பெரிய யாகம் செய்தார். அதிலிருந்து ஒரு பெரிய பயங்கரமான அசுரன் உண்டானான். அவனே விருத்திராசுரன். அவன் புயலென சீறி புறப்பட்டு இந்திரனை போருக்களித்து தோற்கடித்து விரட்டிவிட்டான். தோற்றுப்போன இந்திரன் தேவர்களுடன் வைகுண்டத்தில் இருக்கும் மகாவிஷ்ணுவை சரணடைந்தான். நடந்ததை சொல்லி காப்பாற்ற வேண்டும் என கேட்டுக்கொண்டான். மகாவிஷ்ணு யோசித்தார். தத்தசி என்று ஒரு முனிவர் இருக்கிறார். அந்த நாளில் தேவர்களும் அசுரர்களுமாக பாற்கடலை கடையும் போது தங்கள் ஆயுதங்கள் பத்திரமாக இருக்க வேண்டி ததசி முனிவரிடம் கொடுத்து வைத்திருந்தனர். ரொம்ப காலமாக அமிர்தம் கடைந்தனர். ததசி முனிவர் ஆயுதங்களை பாதுகாக்க வகையறியாமல் விழுங்கிவிட்டார். அதெல்லாம் அவர் முதுகெலும்பில் மறைந்து கிடக்கிறது. அதை எடுத்து புது ஆயுதம் செய்தால் விருத்திரனை கொல்ல முடியும் என்றார் மகாவிஷ்ணு.
எல்லோரும் ததசி முனிவரிடம் சென்று கெஞ்சி கேட்டார்கள். அவரும் எடுத்துக்கொள்ள அனுமதி வழங்கி உடலை விடுத்து சிவலோகம் சென்றார். தேவர்களும் வீணாதண்டம் என்ற அந்த எலும்பை எடுத்து தேவ சிற்பியான விஸ்வகர்மாவிடம் கொடுக்க அவர் அதை கொண்டு உறுதியான கூர்மையுள்ள ஒரு ஆயுதம் செய்து தந்தார். அதுதான் வஜ்ராயுதம். அதை எடுத்துக்கொண்டு இந்திரன் வெள்ளை யானையிலேறி விருத்தாசுரனை எதிர்த்து சண்டையிட்டான். தோற்ற விருத்ராசுரன் கடலில் போய் ஒளிந்து கொண்டான். தேவர்கள் பிரம்மாவிடம் போய் முறையிட்டனர். அவர் அகத்தியரை போய் வேண்டிக் கொள்ளச் சொன்னார். அவ்வாறே அவர்கள் அகத்தியரை தொழுது நிற்க அவர் சமுத்திரம் முழுவதையும் குடித்து விட்டார். அப்போது சமுத்திரம் எப்படி இருக்கும் தெரியுமா? மலைகள், புல் பூண்டுகள், செடிகள், கரடு முரடான பாறைகள், நீர்வாழ் பிராணிகள், அப்பப்பா! அதிலே ஒரு உயரமான மலை உச்சியில் விருத்தாசுரன் தவம் செய்து கொண்டிருந்தான். இந்திரன் அவன் அருகில் போய் அவன் தலையை வெட்டிவிட்டான். உடனே அவன் பிசாசாக மாறி கையில் உலக்கையுடன் இந்திரனை விரட்டி கொண்டு வந்தான். விஸ்வரூப பிசாசும் இதனுடன் சேர்ந்து கொண்டது. குளத்தில் தாமரை பூவிற்கடியிலுள்ள தண்டு குழலை பார்த்திருக்கிறீர்கள் அல்லவா? அதில் போய் ஒளிந்து கொண்டான் இந்திரன். வெளியே எட்டி பார்த்தால் பிசாசுகள். தாமரை தண்டில் இருந்தபடியே செய்த தவறை எண்ணி எண்ணி வருந்தினான். இந்த சமயம் 100 அஸ்வமேத யாகங்கள் செய்து இந்திர லோகத்தை ஆண்டவன் நகுஷன் மமதை தலைக்கேறி இந்திராணியை அடைய நினைத்தான். இந்திரன் மனைவி சப்த ரிஷிகள் பல்லக்கு தூக்கி வர தன் இருப்பிடம் வர வேண்டும் என நிபந்தனை விதித்தாள். விதி யாரை விட்டது? சப்த ரிஷிகளை பல்லக்கு தூக்க உத்தரவிட்டான் நகுஷன். ஷர்ப ஷர்ப என அதட்டினான். காம வேகத்தில் இந்திராணியின் இருப்பிடத்திற்கு சீக்கிரம் போக வேண்டும் என்ற அவசரம். குருமுனி அகஸ்தியர் இருந்த பக்கம் பள்ளமாய் இருந்ததால் நகுஷன் தனது காலை அவர் தலைமேல் வைத்துக் கொண்டான். பிரம்பால் அவரை குத்தி அவசரப்படுத்தினான். அகத்தியர் வாதாபியை விழுங்கி ஏப்பமிட்டவராயிற்றே. அடர்ந்த கானகத்தில் மலைப்பாம்பாய் விழுந்து கிட என சபித்து விட்டார். பல்லக்கிலிருந்து கீழே இறங்கி அவர் காலடியில் விழுந்து வணங்கி நகுஷன் சாப விமோசனம் தரும்படி வேண்டினான். மனமிறங்கிய அகஸ்தியர், பஞ்ச பாண்டவர்களில் தர்மனோடு நீ சம்வாதம் செய்வாய், முடிவில் மோட்சம் கிடைக்கும் என்றார். நகுஷன் மலைப்பாம்பாக பூமியில் விழுந்தான். இந்திரன் குருவிடம் அனுகிரகம் பெற்ற நேரத்தில்தான் நகுஷன் பூமியில் பாம்பாய் விழுந்தான். நகுஷன் இந்திரன் இருவருமே கர்வமும் பேராசையும் கொண்டு இழிநிலை அடைந்தார்கள். அவைகள் இல்லாமல் வாழ்ந்தால்தான் முன்னேற்றம் கிடைக்கும். அச்சமயம் குரு பிரகஸ்பதியை தினம் துதித்தான் இந்திரன். குருவும் அவனை மன்னித்து அவனுக்கு காட்சி தந்தார். அவரிடம் தன் நிலையை கூறி அழுதான் இந்திரன். பிரகஸ்பதியும் அவனை அணைத்து ஆறுதல் கூறி சிவ வழிபாடு செய்தால் இந்த பிசாசு உன்னை தொடர்வதை நிறுத்திவிடும் என்று கூறினார். இந்திரன் அது கேட்டு மகிழ்ந்து தாமரை தண்டிலிருந்து வெளியே வந்தான். தேவர்களையெல்லாம் அழைத்து கொண்டு பூலோகத்தில் காடு மலைகளில் சிங்கம் புலிகளை வேட்டையாடியபடியே சிவத்தலங்களை வணங்கி புண்ணிய தீர்த்தங்களில் நீராடி வந்தான். ஆயினும் பிசாசுகள் அவனை பின்தொடர்ந்தே வந்தன. கடம்ப மரங்களும் வில்வ மரங்களும் மண்டி கிடக்கும் காடு. அங்கு சிங்கத்தையும் கரடியையும் பன்றிகளையும் கண்டும் வேட்டையாட இந்திரனுக்கு மனம் வரவில்லை. நமக்கு துன்பம் செய்யாத அவைகளை ஏன் துடிக்க துடிக்க வதைக்க வேண்டும் என்ற இரக்க எண்ணம். எல்லாவற்றையும் விட ஆச்சரியம் என்ன தெரியுமா? அவனை உறக்கத்திலும் நிழலை போல் விடாது பின்பற்றி வந்த அந்த கரும் பேய்களை காணோம்.
இந்திரன் மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. இங்கு ஏதோ விசேஷம் இருக்க வேண்டுமென தீர்மானித்த இந்திரன் தேவர்களை நாலாபுறமும் தேடச் சொன்னான். அப்போது தேவர்கள் அங்கே ஒரு சிவலிங்கத்தையும் குளத்தையும் கண்டுபிடித்தனர். இந்திரன் குருவை வணங்கி, இனி நான் செய்ய வேண்டியது என்ன என்று கேட்டான். அதற்கு குரு, முதலில் இப்புண்ணிய தீர்த்தத்தில் நீராடு. காற்றிலும் மழையிலும் வெயிலிலும் இருக்கும் அந்த சுந்தரலிங்கத்திற்கு ஒரு கோயில் கட்டி விமானம் ஒன்று அமைத்து வழிபடு. உன் கொலை பழி நீங்கும். ஏனெனில் இந்த மூர்த்தியிடமும் இந்த தீர்த்தத்திடமும் பெரும் விசேஷம் இருப்பதால் தான் உன்னை துரத்தி வந்த கொலை பேய்களை காணவில்லை என்றார். குரு சொற்படி சாஸ்திர சம்பிரதாயங்களோடு குளத்தில் நீராடி தேவேந்திரன் லிங்கத்தை வழிபட்டான். காடுகளை வெட்டி நிலத்தை சமதளமாக்கினான். லிங்கத்தை தினம் தரிசித்தான். லிங்கத்திற்கு வெயில்படாமல் இருக்க தன் வெண்கொற்ற குடையையே பிடித்தான். அதற்குள் பலவித ரத்தினங்கள் இழைக்கப்பட்ட விமானத்தை உச்சியில் தங்க குடத்துடன் விஸ்வகர்மா செய்து கொண்டு வந்தார். குரு ஏற்படுத்தி கொடுத்த நல்ல நாளிகையில் விமானத்தை தேவேந்திரன் பிரதிஷ்டை செய்தான். அதன் பின் விஸ்வகர்மாவை கொண்டு 5 பிரகாரங்கள், பல மண்டபங்கள், அம்மன் கோயில்கள், கோபுரங்கள், சுற்றுப்புற தேவதைகளின் விக்கிரகங்கள், கோயில்கள், குளத்துக்கு படிக்கட்டுகள் எல்லாம் கட்டுவித்தான். ஒரு வீடு கட்டவே எவ்வளவு நாட்கள் ஆகின்றன. இவ்வளவு இடங்களையும் கட்ட எத்தனை காலம் ஆயிருக்கும்? பூஜைக்கு கொண்டைக்கு பூ கொண்டு வரப்போன தேவர்கள் பூ கிடைக்காமல் அல்லாடினர். திரும்பி வெறுங்கையுடன் வந்தனர். இறைவன் சோதனை. தேவேந்திரன் அவர்களை தேவலோகத்திற்கே போய் பூஜைக்கு வேண்டிய மலர்கள், சந்தனம், ஆபரணங்கள், ஆடைகள் எல்லாம் கொண்டு வர பணித்தான். தேவர்கள் சென்றனர். இந்திரன் படும் அவதியை கண்ட ஈசன் மனமிறங்கி அந்த குளத்தில் பொன்னிறமான தாமரை மலர்களை ஏற்படுத்தினார். திடீரென மலர்களை பார்த்த இந்திரன் ஆச்சரியப்பட்டான். இறைவன் கருணையை நினைத்து மனமகிழ்ந்தான். பொற்றாமரை என குளத்துக்கு பெயர் சூட்டினான். தாமரை மலர்களை பறித்து Shivan உக்கு அர்ச்சனை செய்ய அமர்ந்தான். இதற்குள் தேவலோகத்திலிருந்து பூஜை சாமான்களுடன் தேவர்களும் வந்துவிட்டனர். ஆடல் பாடல்களுடன் மந்திரங்களுடன் கும்பாபிஷேகம் செய்து பெரிய ஹோமங்கள் எல்லாம் நடத்தி வாத்தியங்கள் முழங்க பெரிய பெரிய அண்டாக்களில் நெய் ஒழுகும் சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல், வடை போன்ற நெய்வேத்தியங்கள் எல்லாம் படைத்து பல முறை விழுந்து வணங்கி இந்திரன் செய்த பூஜை கண்டு இறைவன் மகிழ்ந்தார். இந்திரனுக்கு காட்சியளித்தார். இந்திரன் பல முறை அவர் பாதங்களில் பணிந்து எழுந்தான். ஈசனார் மகிழ்ந்து, உனக்கு வேண்டும் வரம் ஒன்று கேள் என்றார். என்னை தொடர்ந்து வந்த பிரம்மஹத்தி நீங்கியதே பெரிய வரம். உங்களை எப்பொழுதும் மறவாமல் இருந்து பணிவிடை செய்ய வேண்டும், அது போதும் என்றான் இந்திரன். ஆனாலும் சிவபெருமான், நீ கட்டிய கோயில் என்றும் அழியாது. அதோடு என் கோயிலுக்கு நீ வேய்ந்த விமானம் இனி இந்திர விமானம் என்று உன் பெயராலேயே அழைக்கப்படும் என்றார். இன்றைக்கும் கூட அதற்கு இந்திர விமானம் என்றுதான் பெயர். மதுரைக்கு போனால் மீனாட்சி அம்மன் கோயிலில் இதை பார்க்கலாம். அவன் பூஜித்த நாளான சித்ரா பௌர்ணமி அன்று இன்றும் இந்திரன் பூஜிப்பதாக ஆகமப்படி விழா நடக்கிறது. இந்திரனை அதன் பின் பிசாசுகள் துரத்தவில்லை.
நிம்மதியாக தேவலோகத்தில் போய் சுக போகங்களுடன் அரசாண்டான். ஆனால் மறக்காமல் ஆண்டுதோறும் தேவர்களுடன் வந்து சித்ரா பௌர்ணமி அன்று சுந்தரலிங்கத்தை பூஜை செய்து வணங்கி வந்தான். இந்திரனின் பழி தீர்த்து அவனை துரத்தி வந்த பிசாசுகளை விரட்டி அவனுக்கு காட்சி கொடுத்ததே சிவபெருமானின் முதல் திருவிளையாடல். இந்த முதலாம் திருவிளையாடலை படிப்பவர்க்கும் கேட்பவருக்கும் படிக்கச் சொல்லி தூண்டுபவருக்கும் எதிரிகளை ஜெயிக்கும் வல்லமை கிடைக்கும், மிகுந்த புண்ணியத்தை தரும். இந்த கதை செல்வத்தையும் தரும், பழியையும் பிணியையும் அழிக்கக்கூடியது. ஓம் நம சிவாய.